வணக்கம். மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சின்ன திரையில ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வர நினைத்தேன் வந்தாய் சீரியல்ல மனோகரி வேலுவுடன் சேர்ந்து கொண்டு சுடரை பெரிய வலையில் சிக்க வைக்க திட்டம் போட்டு குழந்தைகளை கடத்தும் பெண்ணின் போட்டோவுக்கு பதிலாக சுடர் போட்டோவை மாற்றி வைத்து விடுகிறார். இதனை அடுத்து போலீஸ் சுடரை தேடி எழில் வீட்டுக்கு வருகின்றனர். இதையடுத்து சுடர் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்லும் போது ரவுடி கும்பல் ஒன்று அவர்களை துரத்த சுடர் குழந்தைகளுடன் ஒரு குடோனுக்குள் மறைந்து கொள்ள அங்கு வரும் எழில் ரவுடிகளை அடித்து போட்டு குழந்தைகளை காப்பாற்றி விடுகிறார். இந்த நேரத்தில் அங்கு வரும் போலீஸ் கடத்தல்காரி என்று கூறி சுடரை கைது செய்து அழைத்து செல்கின்றனர். இதையடுத்து காவல் நிலையத்துக்கு வரும் எழில் எங்களுக்கு தமிழ் யாருன்னே தெரியாது, கொஞ்ச நாளாகத்தான் அவ இங்கே இருக்கா என்று எழுதி கொடுக்கிறார். மேலும் சுடரை விசாரித்த போலீசார் அவள் கடத்தல்காரி இல்லை என்பதை புரிந்து கொண்டு வெளியில் அனுப்ப எழில் வீட்டுக்கு வரும் சுடர் வருகிறார். அப்போது மனோகரி சுடர் மீண்டும் இந்த வீட்டுக்குள் வரக்கூடாது என திட்டம் போட்டு நீ என்ன சொன்னாலும் இனிமே நாங்க நம்ப போறது இல்லை என்று திட்டி அவளை பேக்கை தூக்கி போட்டு துரத்தி விடுகிறார்கள். இதனை அடுத்து இன்று என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் எழில் அஞ்சலியை மிரட்டி சாப்பிட வைக்கிறான். மனோகரி இப்படியே விட்டால் வேலைக்காகாது என்று வேலுவுக்கு போன் போட்டு இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதான் சுடரை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்ல, அவ கழுத்துல சீக்கிரம் தாலியை கட்டு என்று சொல்கிறார். இதனையடுத்து வேலு சுடரை தேடி போனதையும் அவள் காணாமல் போன விஷயத்தையும் சொன்ன மனோகரி சீக்கிரம் தேடி கண்டுபிடித்து கல்யாணத்தை முடி என்று சொல்கிறார். அதன் பிறகு சுடர் பாட்டிக்கடையில் சாப்பிட்டுக் கொண்டிருக்க இடிமின்னலுடன் மழை பெய்கின்றது. சரி, இதுதான் இன்றைய எபிசோட்ல நடக்க போகிறது. இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.